துரோகத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு போட்டிருந்தாரு. ஓகே, கோவத்தின் சம்பளம் உனக்கு சிறைவாசம். நான் சொல்றேன், இந்த மாதிரி வெட்டிட்டு துரோகத்தின் சம்பளம் ஆஹ் மரணம்னு சொல்லி போட்டா விடுவாங்களா? திமிர் பிடிச்சவ அவ இவன்னு பேசுவாங்க. ஆணுக்கு ஒரு நியாயம், பெண்ணுக்கு ஒரு நியாயம். மூணாவது மனுஷன் குடும்பத்துக்குள்ள வரக்கூடாதுங்கிறது அது இயற்கையாவே ஒரு மொழி இருக்கு. மூணாவது மனுஷன் உள்ள விடாத குடும்பத்துக்கு கருணை, அது கணவன் மனைவிக்குள்ள மாமியார் மாமனாரே வரக்கூடாதும்பாங்க, அம்மா அப்பா வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா முன்னாடி வந்து நண்பர்கள் வந்து இருந்தது வந்து அஹ் பெத்தவங்களை விட ஒரு மதிக்கத்தக்க ஒரு ஒரு பொசிஷன்ல இருந்தாங்க. இன்னைக்கு நண்பர்கள் தான் நம்பிக்கை துரோகிகளா இருக்காங்க. உங்களுக்கு நான் நண்பரா தான் இருப்பேன், ஆனா எனக்கு பின்னாடி வந்து ஒரு அஞ்சு டன் எரிமலையை நான் எரிய வச்சுட்டு இருப்பேன். நீ எப்படி நீ நல்லா இருக்க?
I B N Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க கோமதி தேசிங். சமீப காலத்துல நிறைய விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். ஒரு அன்றாட வாழ்வியல்ல என்ன நடக்குது, அண்ட் then பெண்களுடைய வாழ்க்கையில என்ன நடக்குது, எவ்வளவு அசம்பாவிதம் நடக்குது, இந்த மாதிரியான பல விஷயங்களை பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதை தொடர்ந்து நம்ம கூட பேசுறதுக்காக ஜானகி சுந்தர்ராஜ் அவங்க இருக்காங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோல நல்லா போச்சு, நல்லா பேசணும். இன்னைக்கு என்ன விஷயம் நம்ம பேச போறோம் அப்படின்னா, இப்போ கோயம்புத்தூர்ல வந்துட்டு ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவங்களுடைய கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்னா இருந்திருப்பாங்க போல. அதுக்கப்புறம் வந்துட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. இவர் வந்துட்டு அந்த பிரிதலுக்கு அப்புறம் ஒரு ரிலேஷன்ஷிப்பால இவர் அந்த மனைவியை வெட்டிட்டு அதே இடத்துல உட்காந்து செல்ஃபி எடுத்து போட்டிருக்காரு ஸ்டேட்டஸ்ல. இது இது தேவையான ஒரு விஷயமா? ஏன்னா ஒருத்தவங்களுக்கு பிடிக்கல அப்படின்னும் பொழுது விலகி போயிருக்கலாம், இல்ல டிவோர்ஸ் கொடுத்துருக்கலாம், வேற என்னமோ பண்ணிருக்கலாம். இது ஒரு தேவையில்லாத ஒரு உதாரணமா போகுது இல்ல பாக்குறவங்களுக்கு.
ஆமாம், ஆக்சுவலாக நானும் பார்த்தேம்மா. லாஸ்ட் சாட்டர்டே சண்டே நடந்த ஒரு விஷயம். கோயம்புத்தூர் எங்கள் நியர்பை ஒரு ஏரியாவில் தான் நடந்திருக்கு. கணவன் மனைவி இருவருக்கும் வே கருத்து வேறுபாடுனால அந்த பொண்ணு வந்து ஆக்சுவலாக திருநெல்வேலி அவங்களோட சொந்த ஊர். இங்கே வந்து தங்கி வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு மூணு குழந்தை இருக்கிறதா பத்திரிகையில் படித்தேன். கோபத்தின் உச்சம்னு சொல்லுவாங்க. ஒரு நபரின் கோபம் வந்து எந்த அளவுக்கு வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணுங்கிறதுக்கு இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு உதாரணம். தன்னோட மனைவியை வெட்டி கொன்னுட்டு செல்ஃபி எடுத்து ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் போடுற அளவுக்கு அந்த தன்னோட உக்கிரத்தை காமிச்சிருக்கிறார் அப்படின்னா அந்த பொண்ணு பிரிஞ்சு வந்ததுல தப்பு இல்லைன்னு ஒரு தரப்பு நியாயமாக நம்ம பேசலாம். அதுக்கப்புறமா கணவன் மனைவிக்குள்ள இருந்த வேறுபாடு அவங்களுக்குள்ள பர்சனல் இருந்திருக்கு, வெளியில வந்திருக்கிறாங்க. இந்த பொண்ணு ஏன் வெளியில வந்துச்சு, இந்த இவர் பிரிஞ்சிருக்காங்கிறத விட்டுட்டு இவங்களோட ரிலேஷன்ஷிப்ல இன்னொருத்தர் வந்து புகுந்துட்டாங்க அப்படிங்கிறத இவருக்கு தெரிஞ்சதுனால பண்ணிட்டாரு அப்படிங்கிறது இன்னைக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். பிடிக்கலன்னு சொல்லி வந்துட்டாங்க, வா கம்பல் பண்ணி கூப்பிட்டுருக்கிறாரு அப்படிங்கிறத பத்திரிகையில போட்டிருக்காங்க. இவர் கம்பல் வந்து எப்படி பண்ணியிருப்பாருங்கிறது நம்மளுக்கு இந்த கண்ணு முன்னாடி நடக்கிற உதாரணம் தான் தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு உள்ள காலகட்டம்னு இல்லை, என்னைக்குள்ள காலகட்டமாமோ கோவத்தை வந்து என்னைக்கும் பிரயோகிக்கவே கூடாது.
அந்த கேப்ஷன்ல பார்த்தும் பொழுதே தெரிஞ்சிருக்கும் அவர் என்ன போட்டிருப்பாரு அப்படின்னா,
துரோகத்தின் சம்பளம் மரணம் அப்படின்னு போட்டிருந்தாரு. ஓகே, கோவத்தின் சம்பளம் உனக்கு சிறைவாசம். நான் சொல்றேன், உன்னோட இப்ப நீங்க ரெண்டு பேர் சேர்ந்து பெத்துக்கிட்ட பிள்ளைங்களுக்கு என்ன வாசம்? இப்ப நம்ம அந்த கேள்வியை வச்சோம்னா, அந்த குழந்தைங்க இப்போ நாளைக்கு அம்மா இறந்துட்டாங்க, அப்பா வந்து கொலைகாரனா மாறிட்டாரு, அம்மா வந்து இன்னொருத்தரோட ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்கன்னு சொல்லி இன்னைக்கு பட்டம் கொடுத்துட்டாங்க. சிட்டிக்குள்ள வந்து நம்ம அதை கடந்து வாழ்ந்த ஆரம்பிச்சிருவோம். மனசுக்குள்ள இருக்கும் ஒரு குழந்தைங்க இப்போ வளர வளர அது மனசுக்குள்ள இருந்தாலுமே அந்த குழந்தைங்களோட பாதிப்புங்கிறது ஒரு கட்டத்துல வந்து
ஏன்னா அவங்க அடுத்த ஸ்கூல் போகணும், காலேஜ் போகணும், என்விரான்மெண்ட் ஃபேஸ் பண்ணணும்.
மன உளைச்சல் எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது இந்த ஆள் புரிஞ்சிக்காம பண்ணது வந்து உண்மையாலே சொல்றேன், மிகப்பெரிய ஒரு முட்டாள்தனங்கிறத விட இவர் ஒரு மிருகமான ஒரு பர்சன் கூட நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா தன்னோட அவங்க எப்படியோ போயிட்டாங்க, போகணும்னு விட்டுட்டு இந்த குழந்தைங்களை பார்க்காத ஒரு பர்சன் எப்படி நாளைக்கு அந்த குழந்தைங்க வாழ்ந்து என்னதான் வாழ்ந்தாலும் அந்த பேரை அழிக்கவே முடியாது. இன்னொன்று, அந்த குழந்தைங்க வாழ வாழ வளர வளர அவங்களுடைய மன உளைச்சல் எந்த அளவுக்கு இருக்கு. இன்னைக்கு அந்த குழந்தைங்க நடுங்கிட்டு தான் இருக்கும். நம்ம இன்னைக்கு ஈஸியாக அந்த இடத்துல பேசிட்டு இருக்கோம். ஆனால் அவங்களோட வாழ்வியல் வந்து இன்னும் அடுத்தடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் பாரு, கொலகாரம் புள்ள, அவங்க அம்மா இப்படி அம்மா இப்படி பண்ணிட்டாங்க, அதை காதுல கேட்டு கேட்டு வளர வளர அந்த குழந்தைங்களோட மனநிலை என்னமா இருக்கும். ஆக்சுவலாக கோவத்தின் உச்சம் அவருக்கு சிறைவாசம். என்னை கேட்டு அவர் வெளியிலே வரக்கூடாது, அந்த குழந்தைங்களாவது நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ரிலேஷன்ஷிப் இஷ்யூன்னு வரும்பொழுது இப்போ ஆப்வியஸா அவங்களுமே அந்த பெண்மணியுமே தப்பு பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க லீகலா வந்து டிவோர்ஸ் வாங்கல, அவங்க ஹஸ்பண்டை விட்டு பிரிஞ்சு வரல. ஆனா இந்த டைம்ல வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணது வந்துட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, அது கரெக்ட் தானே அவர் பண்ணது அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அந்த குழந்தையெல்லாம் பத்தி யோசிக்காம ஒரு பக்கம் வந்து அவங்க அவங்க பண்ணது கரெக்ட் தானே, அவர் வந்துட்டு கொன்றிருக்கலாம் அவங்கள, அவங்க எப்படி இல்லீகலா ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க அப்படின்னு பேசுறாங்க.
ஒருத்தர் பிடிக்கலன்னு சொல்லி வெளியில வந்துட்டாங்க, இவங்க சேர்ந்து வாழணும்னு சொல்லி இன்னொருத்தரை இவர் தான் நியமிச்சிருக்காரு. அந்த நியமிச்சுக்கிறவர் போய் பேசி பழகிதான் கனெக்ட் ஆயிருக்காங்க. அந்த நியூஸ் தான், அதுதான் ஆக்சுவலாக வந்து இவருக்கு வந்து ரொம்ப தெரிஞ்சவர் தான். இவருக்கு தெரிஞ்சவர் போய் அவங்க கிட்ட பேசுறப்ப அவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் ஆயிருக்கு. ஆனா ரிலேஷன்ஷிப் ஆனது வந்து யாரால அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும். ஏன் இந்த நபரை பிடிக்காம போச்சு, நம்ம அந்த அளவுக்கு பர்சனலா உள்ள போக முடியாது. ஆனா ஆஹ் சில தற்குறிகள் வந்து இந்த மாதிரி ஆ அவர் பண்ணது சரிதானே அப்படின்னு பேசுவாங்க. அவர் பண்ணது சரிதானேன்னு பேசுறவங்க அவங்க குழந்தைங்களுக்கு பதில் சொல்லுவாங்களா? கதையா பேசிட்டு இன்னைக்கு ஒரு கமெண்ட்ல எழுதிட்டு போயிடலாம், ஆ ஓகே குட் பர்சன், யார் எது செஞ்சாலும். இதே புருஷன் எத்தனை பேர் வீட்டுல இப்ப ரியலா நடந்துட்டு இருக்கிற நிறைய வீட்டுல புருஷன் இன்னொரு பொண்ணு கூட இருக்கிறான், என் புருஷன் தானே, எனக்கு வந்து என் புருஷன் நல்லா இருக்கட்டும் எங்க இருந்தாலும் சொல்லிட்டு எத்தனை பொண்ணுங்க வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி வெட்டிட்டு ஆஹ் துரோகத்தின் சம்பளம் ஆஹ் மரணம்னு சொல்லி போட்டா விடுவாங்களா? திமிர் பிடிச்சவ அவ இவன்னு பேசுவாங்க. ஆணுக்கு ஒரு நியாயம் பெண்ணுக்கு ஒரு நியாயம், பேசிதான்ப்பா தீக்கணும். உனக்கு ஒருத்தர் பிடிக்கலன்னு அவ விலகி போயிட்டா, இன்னொருத்தன் கூட போயிட்டா, அவளை போய் நீ வெட்டி போட்டதுக்கு தூண் துப்பிட்டு போயிருக்கலாம். உன் குழந்தை வாழ்க்கை நல்லா இருந்திருக்கும், நீ நல்லா இருந்திருப்ப. நீ வந்து இன்னைக்கு என்ன பண்ணி வச்சிருக்கிற?
உன் வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டு கொலைகாரன் பட்டம் வாங்கிட்டு இப்போ உன் குழந்தைங்கள தெருவில் விட்டுட்டு போயிட்டேன். இது வந்து மற்றவங்களுக்கு கதையா பேசலாம், சரின்னு சொல்லலாம், இது சரி கிடையாது, நியாயமும் கிடையாது.
ஃபேமிலின்னு வரும்பொழுது ஒரு குடும்பத்துல ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னும் பொழுது அவங்க தான் அவங்களுக்குள்ள சண்டையா இருந்தாலும் என்ன ஒரு பிரச்சனையா இருந்தாலும் பார்த்துக்கணும். அதை வந்து நம்ம அடுத்தது வந்து தேர்ட் பர்சன் கிட்ட எடுத்துட்டு போகும்போது அதை வச்சு அவங்க ப்ளே பண்ண தான் பார்ப்பாங்க. யாரா இருந்தாலுமே அதை வந்து அவங்க சார்பில் அதை எப்படி எடுத்துக்கிட்டு அதுக்குள்ள எப்படி கலைக்கிறது அப்படின்ற மாதிரி தான் பார்ப்பாங்க. ஸோ இவர் பண்ண தப்பு என்ன அப்படின்னா அந்த நபரை வந்து நியமிச்சு நீங்க வந்துட்டு எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க என் ஒய்ஃப் கூட பேசுறதுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு.
எஸ், கரெக்டுமா. ஏன்னா ஒரு காலத்துல மூணாவது மனுஷன் குளம் குடும்பத்துக்குள்ள வரக்கூடாதுங்கிறது அது இயற்கையாவே ஒரு மொழி இருக்கு. மூணாவது மனுஷன் உள்ள விடாத குடும்பத்துக்கு கரு அது கணவன் மனைவிக்குள்ள மாமியார் மாமனாரே வரக்கூடாதும்பாங்க, அம்மா அப்பா வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுடைய சண்டை சச்சரவுகள் கொஞ்ச நேரம் இருந்தா கூட இரவு நேரத்துல அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசுறப்போ, மனம் விட்டு பேசுறப்போ அது ஒண்ணு சேர்ந்துருவாங்கன்னு. அது ஒரு காலத்துல ரொம்பவே நல்லா இருந்தது, ஆரோக்கியமாவும் இருந்தது. இப்ப கணவன் மனைவி அடிச்சுப்பாங்க, கொஞ்ச நேரத்துல அடிச்சுப்பாங்க. ரொம்ப ஒரு மாதிரி விரக்தியில அந்த பொண்ணு இருந்தா கூட அம்மா அப்பாவுக்கு அன்னைக்கு வந்து லெட்டர் போட்டு தான் எழுதணும். ஒரு லெட்டர் போட்டு நாலு நாள் கழிச்சு ஒரு வாரம் கழிச்சு போய் சேர்றதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துருவாங்க. கணவன் மனைவி அந்யோன்யம் ஆயிக்குவாங்க. ஆமா நான் பேசுனது தப்பு தானே. அடுத்து அந்த லெட்டர் கிடைச்சு அவங்க அடிச்சு புடிச்சு ஓடி வந்து பார்த்தா இங்க எப்பயும் போல நார்மலா இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா இந்த மூணாம் மனுஷங்க தலையிட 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 குடும்ப சர்ச்சைகள் வந்து அதிகமாயிட்டே இருக்கு. இது வந்து முதல் காரணம் வந்து இந்த தலையீடு வந்து ஃபர்ஸ்ட் அவாய்ட் பண்ணணும். இதை நிறைய பேர் இப்ப அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கல்யாணம் பண்ற பெண்களா இருக்கட்டுமே, எடுத்து எடுப்புல போனை காதுல வச்சுதான் காப்பி போட போறேன், பால் வாங்க போறேன், அங்க இருந்து அந்த பக்கம் இந்த பால் வாங்காத அந்த பால் வாங்கு, இந்த காஃபி தூள் வாங்க, அவங்க வந்து இதெல்லாமே மென்ஷன் பண்றாங்க.
இந்த காலகட்டத்துல வந்து இப்போ பெண்களே ம்
அப்போ இங்கே அந்த பையன் ஒரு மாதிரி வாழ்ந்துட்டு இருந்திருப்பான். இவங்க ரொம்ப உள்ள இன்டர்வியூ ஆகி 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 பாத்தீங்கன்னா ஒரு லெவலுக்கு மேல பாத்தீங்கன்னா என்னடா எல்லாத்துக்கும் பெட் கவர் முதல் கொண்டு அம்மா சொல்ற பெட் கவர் போடுற அளவுக்கு இங்க பொண்ணு பொண்ணுங்களை இருக்கதான் செய்யறாங்க. அதனால மூணாவது மனுஷர் தலையீடுங்கிறது அது இரு குடும்பத்துல இருக்கக்கூடாது.
இதுக்கு முன்னாடி உண்மையாவே நீங்க சொன்ன மாதிரி அம்மா சொல்லும் பொழுதோ இல்ல மாமியார்கள் வந்துட்டு அவங்களுடைய பையன் கிட்ட சொல்றது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். இப்போ சமீப காலமா என்ன நடக்குது அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸோட பேச்சை கேட்டுட்டு பண்றது. இப்போ எனக்கு ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் இருக்காங்க அப்படின்னா எனக்கும் என் பாய் ஃப்ரெண்டுக்கும் எனக்கும் என் கணவருக்கும் உள்ள எல்லா பிரச்சனையும் அவங்க கிட்ட போய் ஒப்பிச்சா அவங்க வந்து எனக்கு ஒரு சொல்யூஷன் கொடுப்பாங்க, நீ இந்த மாதிரி பண்ணாத அந்த மாதிரி பண்ணாத அப்படின்னு. அதுவே ஒரு கட்டத்துக்கு மேல என்ன ஆகுது அப்படின்னா என் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்னை வந்து நான் ஃபுல்லா நம்பிடுறேன், என் நண்பர்களை முழுசா நம்பிட்டு என் நண்பர்கள் நல்லது தானே பண்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆஹ் சூழ்நிலை வந்து அந்த பெண் தள்ளப்பட்டு ஓகே என் ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு நல்லது பண்றாங்க, என் கணவர் வந்து என்ன புரிஞ்சுக்கவே மாட்றாரு அப்படின்ற ஒரு ஜோனுக்கு வந்துடுறாங்க.
ஏன் நிஜமாங்க இதெல்லாம் நீங்க கேட்ட கேள்விக்கு உண்மையிலே உங்களுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் பண்றேன். ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஏன்னா அவங்களாம் சித்தர்கள் இல்லையா, ஞானிகள், அங்கேருந்து வ வெளியில இருந்து தவம் அதாவது கடவுள்கிட்ட ஸ்ட்ரைட்டா எல்லா வரமும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ நிறைய பேர் இதை தான் பண்ணிட்டு இருக்காங்க. Friends friends friends. முன்னாடி வந்து நண்பர்கள் வந்து இருந்தது வந்து பெத்தவங்களை விட ஒரு மதிக்கத்தக்க ஒரு ஒரு பொசிஷன்ல இருந்தாங்க. இன்னைக்கு நண்பர்கள் தான் நம்பிக்கை துரோகிகளா இருக்காங்க. ரெண்டாவது, நீங்க நல்லா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு நான் நண்பராக தான் இருப்பேன். ஆனா எனக்கு பின்னாடி வந்து ஒரு அஞ்சு டன் எரிமலையை நான் எரிய வச்சுட்டு இருப்பேன். நீ எப்படி நீ நல்லா இருக்க, நீ நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு நான் இங்க நினைச்சிட்டு இருப்பேன். ஆனா இங்க உங்க முன்னாடி நான் சிரிச்சிட்டு இருப்பேன். இதுதான் நடந்துட்டு இருக்கு. அதனால ஃப்ரெண்ட்ஸுங்க பேச்சை கேட்டு வாழ்றவங்க வாழ்க்கை கடைசியில நரகமா தான் முடியும்.
அதனால எப்பயுமே வந்துட்டு ஒரு குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனைனாலோ இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயம்னாலோ அவங்க ரெண்டு பேருக்குள்ள பேசி தீர்த்துக்காம அது வந்து தேர்ட் பார்ட்டியை உள்ள விட்டு அது தேவையில்லாத ஒரு விஷயமா தான் இந்த இன்சிடென்ட்டுமே பார்க்கப்படுது.
கண்டிப்பா தேவையில்லாத விஷயங்கிறது அதான் மூணாவது நபர் குடும்பத்துல யார் வந்தாலுமே அது வினையாதான் முடியுமே ஒழிய, சண்டை சச்சரவுகள் இருந்து நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க வந்து நாளைக்கு இன்னைக்கு ஒண்ணு சேரணும் அப்படின்னு சொல்றது வந்து நாலு பேர் வச்சு பேசுவாங்க. ஒரு க ஒரு ரொம்ப பெரிய ஒரு பிரச்சனை எல்லா இடத்துலயும் இருந்து எல்லா காலகட்டத்திலயும் எல்லாருமே வந்து அப்படிதான் வந்து நிக்கிறோம். எல்லாரும் யாரும் ஒன்றும் சந்தோஷமா இருந்துட்டெல்லாம் வரல. எல்லார் வீட்லயும் பிரச்சனை இருந்திருக்கு. எல்லார் வீட்லயும் ரெண்டு பக்கம் கணவன் மனைவி வீட்டுல இருந்து உட்காந்து நின்று பேசி பஞ்சாயத்து பண்ணிட்டு தான் வந்து உட்காந்துருக்குறோம். ஆனா அதுக்கு ஒரு சமரசம்னு ஒரு விஷயம் இருக்கு. அது பெரியவங்களா நம்ம குடும்பத்துல நம்ம வளர்ந்து வாழ்ந்த எப்படி வாழ்ந்திருப்போம் எப்படி வளர்ந்துருப்போம்னு ரெண்டு பக்கம் பேசுறதுக்கு ஒரு ஆர்குமெண்ட் பர்சன்ஸ் இருப்பாங்க. அவங்க மூலியமா ஓகே இது சரி இது சரியில்லை, நீ பண்ணது சரின்னா இப்படி எல்லாமே பேசிதான் ஒரு கட்டத்துக்கு மேல நம்மளும் சில விஷயங்களை அனலைஸ் பண்ணுவோம். ஓகே நம்ம இது பண்ணி இப்படிதான் நம்ம வந்திருக்கோம். ஆனா இன்னைக்கு வந்து அஹ் எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்பீடா எடுத்துட்டு போறாங்க. யார் யார் சொல்றதையும் நம்புறாங்க. சுய அறிவை கடன் கொடுத்துட்றாங்க. கோபம் வந்து தேவையில்லாததுக்கெல்லாம் கோவப்படுறாங்க. அறிவு சார்ந்த விஷயங்களை சரியா பயன்படுத்துறது இல்ல. முட்டாள்தனமா முடிவெடுத்து மொத்த வாழ்க்கையை முடிச்சிடுறாங்க.
ஓகே மேம், உங்க நேரத்தை செலவழிச்சு இவ்வளவு விஷயம் பேசினதுக்கு நன்றி.
நன்றி.